தெய்வம் குறித்து உங்களோட கருத்து என்னங்க? அந்த கருத்தை கொண்டே நீங்க யாருன்னு சொல்ல முடியுங்க. அதெப்படின்னு கேட்கறீங்களா? அதுக்கு நம்ம வேதாத்திரி மகரிஷியோட கவிதை துணை செய்யுங்க. தெய்வம் இருக்குன்னு கருத்தாக சொல்லுற ஆளு பாமரன்ங்க. அந்த தெய்வமே இல்லைன்னு சொல்லுற ஆளு யாருன்னா அந்த சொல்லே விளங்கிக் கொள்ளாதவன்ங்க. தெய்வம் உண்டுன்னு நம்பி கும்பிடுற ஆளு பக்தன்ங்க. அந்த தெய்வம் எதுன்னு தெரிஞ்சிக்க முயற்சி செய்யற ஆளு யோகிங்க. அந்த தெய்வ நிலையை உணர்ந்து அறிந்துகிட்டாச்சுனா அந்த ஆளு தேவன்ங்க. இதையெல்லாம் விட சிறப்பா இருக்கக்கூடிய ஆளு யாருன்னா, கண்ணால பாக்கிற எல்லாமே எல்லா உயிரும் தெய்வமே என்ற கருத்தில் மற்றவர் துன்பத்தையும் போக்கிட தெய்வத்தொண்டு ஆற்றுகிற ஆளுதான் மனிதன்ங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, இதிலே எந்த இடத்திலே நீங்க இருக்கீங்க?